அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் உன்னைத்தான் தெரிந்து கொண்டேன் இந்த காரியத்தை குறித்து காண்போம். ஒன்று நாம் யோசிப்போம், கோடான கோடிகள் ஜனங்கள் இருக்கிற வேளையிலும் ஏன் நம்ம குடும்பத்தாரிலேயே நமக்கு கூட பிறந்த சகோதரர்கள் 4 பேர் 5 பேர் இருக்கும்போதும் நாம் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருப்போம். நம்ம மட்டும் ஏன் அவர்களெல்லாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பார்கள்? ஏனென்றால் அவர் என்னை தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னை கொண்டு பரலோகத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட சித்தமான வேலையை நான் முடிக்க வேண்டும். அது வேறு யாரையும் அல்ல, என்னை கொண்டுதான். அப்படிதான் தேவன் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு ரட்சிப்புக்குள் அழைப்பது. இப்போது அநேகருடைய காரியத்தில் பார்த்தீங்கன்னா, ஒருவருக்கு வேண்டி ஜெபம் பண்ணுவதுக்கு அழைத்திருப்பாங்க, போய் ஜெபம் பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சிட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஜெபத்தினுடைய காரியமாக அவங்களுக்கு அதோட பலவீனமான காரியம் நீங்கிறது. ஆனால் அந்த பலவீன காரியம் எங்கள் மேல் வந்து விட்டது, அதனால் நாங்கள் ஜெபம் பண்ணுறதுக்கு பயப்படுறோம்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ பண்ணுறதும் கிடையாதுன்னு மற்ற அவங்க சொந்த காரியமாக ஜெபம் பண்ணிக்கிறது. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா மெய்யாலும் சொல்கிறேன், அப்படி ஒரு பலவீனம் உங்களுக்கு வரவே வராது. இந்த சிந்தையை திருடக்கூடியவன் சிந்தையை திருடி நம்மை தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றாதவாறு நமக்காக தேவன் வைத்திருந்த காரியம் நம்மை கொண்டு அநேக பலவீனம் உள்ளவர்களை பலப்படுத்தும்படியாக தான் தேவன் நம்மை அழைத்தது, அவர் நம்மை தெரிந்து கொண்டதும். இப்பொழுது என்ன நடந்தது பாருங்க. ஒருவரை ஜெபத்தினால் அவங்களோட பலவீனங்களை சுகப்படுத்தினவங்களுக்கு அடுத்து இப்படி ஒரு சிந்தை அவர்களுக்குள்ளாக ஏற்படுத்தி விட்டால் மேற்கொண்டு தேவன் அழைத்த அழைப்பும் அவரோட சித்தமான காரியத்தை நாம் நிறைவேற்றாதவாறு நம்ம சிந்தையை கொண்டு வந்து எப்படி நிறுத்திவிட்டான். இனி அவர்களுக்கு ஒருவருக்கும் ஜெபம் பண்ணுவதற்கு பயப்படுவார்கள். இந்த மாதிரி இருக்க எல்லாத்துக்கும் சொல்கிற காரியம் என்னன்னா, நம்மை சகலத்திலும் மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை தான் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். சகலத்தையும் மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம்தான் இந்த உலகத்தானுடைய எல்லா கிரிகைகளும், அவருடைய எல்லா கிரிகைகளும் அதை மேற்கொள்ளக்கூடிய காரியம். சாத்தானுக்கு எதிர்த்து நில்லுங்கள்.
அப்படி நம்ம எதிர்த்து நிற்காமல் நம்ம சோர்ந்து போய் நம்ம ஒதுங்கும் போது பார்த்திங்கன்னா தேவனுடைய காரியத்தை நாம் நிறைவேற்ற முடியாது. அதான் பிலிப்பியர் 4:13 பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எனக்கு பலவீனமாக எது வந்தாலும் சரி, ஆனால் அந்த பலவீனமாக வந்துடுச்சுன்னு நான் சோர்ந்து போனேன்னா நான் பலவீனத்தோடு தான் இருப்பேன். ஆனால் எனக்கு தேவன் பலவீனத்தை கொடுக்கல, பலத்தை தான் கொடுத்துருக்கிறாரு. எனக்கு பயத்தின் ஆவியை கொடுக்கல, பலத்தின் ஆவியை தான் கொடுத்துருக்கிறாருன்னு நாம் அந்த காரியத்திற்கு நமக்கு சோர்வு வந்தது இல்லையா? நான் அவங்களுக்கு ஜெபம் பண்ணேன், அவங்க பலவீனத்திலேருந்து அவங்க பலன் பெற்றார்கள், ஆனால் நான் தான் பலவீனமாயிட்டேன், அவங்களுக்கு இருந்த எல்லா பலவீனமும் எனக்கு வந்துடுச்சு அப்படின்னு. ஆனால் மெய்யாலும் அப்படி அல்ல, நம்முடைய சிந்தையை திருடுவது. அதனால் சோர்ந்துடாதீங்க. எதிர்த்து நிற்கக்கூடியதுனா நீங்கள் அதற்கு எதிர்த்து நிற்கும்போது மட்டும்தான் அவன் நம்மை விட்டு ஓடி போவான். அதனால் யாருக்குனாலும் சரி, ஒருவேளை நான் ஜெபம் பண்ணனால தான் எனக்கு இந்த குடும்பத்தில் இப்படி நடக்குது, இந்த மாதிரி எண்ணங்களை, இந்த அவிவிசுவாசமான காரியத்தை கொண்டு வந்துட்டால் நம்ம ஒருவருக்காகவும் தேவ சித்தத்தை நாம் நிறைவேற்ற முடியாது. ஏன்னா எத்தனையோ பேர் இருக்கும்போது ஆண்டவர் சொல்கிறார், உன்னை தான் நான் தெரிந்து கொண்டேன், உன்னை கொண்டு தான் நான் தெரிந்து கொண்ட நான் எண்ணின காரியத்தை நிறைவேற்றுவேன். அதனால் ஒருத்தர் செய்ய முடியாத வேலையை இன்னொருத்தர் கொண்டு செய்ய வைக்கிறது உலகத்தில் இருக்கலாம். ஆனால் தேவன் ஒருவரை தீர்மானித்தால் அவர்களை கொண்டு தான் அந்த வேலையை செய்து முடிப்பார். ஏனென்றால் அவர் மனுஷன் அல்ல, தேவன். வார்த்தை வார்த்தை தான், அது சத்தியம் சத்தியம்தான். அதனால் சோர்ந்து போயிருக்கிற சகோதர சகோதரிகளாலும் சரி, அவனை எதிர்த்து நிற்கிறதுக்கு நீங்கள் எதிர்த்து நின்றுட்டீங்கன்னா அவன் ஓடிடுவான். தேவன் அந்த நிமிஷமே நமக்கு இன்னுமாக தைரியத்தோடு கூடிய பலத்தையும் கொடுப்பார். அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். இந்த நாளிலும் பரிசுத்தாவியினர் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.